ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீ சரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ர நாமாவளி ஸ்லோகம் முன்னூற்று இருபத்து ஒன்பது. ஓம் கோதாவரி தடாகதாய நமகே. கோதாவரி நதிக்கரைக்கு வசிக்க வந்தவருக்கு நமஸ்காரம். கோபர்காமிலிருந்து சீரடி கிராமத்திற்கு வரும் பொழுது சீரடியிலிருந்து சுமார் எட்டு கிலோமீட்டர் தூரத்தில் கோதாவரி நதி ஓடுகிறது. கோபர்காமிலிருந்து சீரடிக்கு வரும் பக்தர்கள் கோதாவரி நதியில் நீராடிவிட்டு பாபாவை தரிசிக்க வருவார்கள். நதிகளில் நீராடுவதால் பாவங்களாகிய மலங்கள் அடித்துச் செல்லப்படுவதாக கூறப்படுகிறது. அந்த நம்பிக்கையுடன் புண்ணிய தீர்த்தத்தில் நீராடி உடல் உள்ளம் இரண்டும் தூய்மையாகி ஆலய தரிசனம் செய்வது சாலவும் சிறந்தது என கூறப்படுகிறது. ஆகவே பாபாவை தரிசனம் செய்ய வரும் பக்தர்கள் நதியில் நீராடி வரும் வாய்ப்பை பெற்றுவிடட்டும் என்ற நோக்கத்துடன் பாபா கோதாவரி நதிக்கரையை தமது இருப்பிடமாக தேர்ந்தெடுத்திருக்க வேண்டும். பாபா எங்கிருந்து வந்தவர் என்பது இன்னும் ஒரு விளங்காத புதிரே. ஆனால் அவர் ஒரு புனிதமான நதிக்கரையில் தமது இருப்பிடத்தை அமைத்துக் கொண்டு ஒரு குக்கிராமத்தையே உலகமே கொண்டாடும் திருத்தலமாக மாற்றியது ஒரு பெரிய விந்தையே. ஸ்லோகம் முன்னூற்று முப்பது. ஓம் சதுர்புஜாய நமக. நான்கு கைகளை கொண்டவருக்கு நமஸ்காரம். பாபாவின் முக்கியமான அருள்வாக்குகளில் ஒன்று, என் பக்தர்களுக்கு தீங்கு நேரிட விட மாட்டேன், என் பக்தர்களை நானே கவனித்துக் கொள்ள வேண்டும். நான் நான்கு நான்கு கரங்களை, அதாவது பல கரங்களை ஒரே தருணத்தில் நீட்டி காக்கிறேன், அவனை விழ விட மாட்டேன் என்று இந்த திருமொழியை ஆதாரமாக கொண்டதே சதுர்புஜாய நமக என்ற நாமாவளி. சீரடி மசூதியில் அமர்ந்தவாறே பற்பல இடங்களில் உள்ள பக்தர்களுக்கு ஒரே சமயத்தில் அபயக்கரம் நீட்டி அவர்களை காத்து அருள்கிறார். நம் ஊனக்கண்களுக்கு பாபாவின் இரு கரங்களே தெரியும். ஆனால் ஒரே சமயத்தில் பல இடங்களில் பாபாவின் கரங்கள் தோன்றி பக்தர்களை காப்பாற்றுவதை காண்கிறோம். பாபாவின் பக்தர்களின் அனுபவங்கள் என்ற நூலையும் பாபாவின் சாசனாமிர்த திருமொழிகளையும் படித்தால் பாபாவின் சக்தி என்ன என்பது நன்கு விளங்கும். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.